இலங்கையில் சூடு பிடிக்கும் அரசியல் கள மாற்றங்களை உருவாக்க இளைய தலைமுறையினர் எடுத்த அதிரடி முடிவு. ஏழ்மை வாழ்க்கையில் தொடங்கிய அரசியல் பயணம் பல கசப்பான பாதைகளின் பயணங்களை கடந்து வந்தவர்தான் இலங்கையின் 9வது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. ஆட்டம் காணுகிறது தென் இலங்கை. கடந்த கால ஆட்சியாளர்களின் நிலைதான் என்ன? தமிழ் அரசியல் தலைமைகள் இதுவரை காலமும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது ஏன்? இளைய தலைமுறைகளின் அதிரடி கேள்விகள். தமிழ் மக்களின் நிலைப்பாடுகளை தெரிவிக்க இளைய சமூகத்தினருக்கும் எம் தமிழ் அரசியல் தலைமைகள் வழிவிடுவார்களா? தெற்கிலே ஏற்பட்ட மாற்றங்கள் போன்று வடக்கு கிழக்கிலும் ஏற்படுமா? மக்களின் கருத்துக்களோடு உங்களை சந்திக்கின்றது uthayan டிஜிட்டல் ஊடக பிரிவு.
சிங்கள மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து எழுச்சியுடன் வாக்களித்ததன் அடிப்படையிலே அவர் sri lanka வின் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்றார். உண்மையில் இந்த நிலையிலே தமிழ் மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இன்றைக்கு ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவினுடைய கட்சியினர் தமிழ் மக்களுடைய இன விடுதலை போராட்டத்தை அடக்குவதற்கு கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். தமிழர் தாயகம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற கோட்பாட்டை சிதைக்கின்ற ஒரு சட்ட ரீதியாக சிதைக்கின்ற செயற்பாட்டிலிருந்து சுனாமி பேரலை பொதுக்கட்டமைப்பை குழப்புகின்ற பல்வேறுபட்ட செயல் திட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பது வரலாற்று உண்மை. ஆனால் அதையும் தாண்டி ஜேவிபினர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு ஒற்றுமை என்னவென்று சொன்னால், அவர்களும் அடக்குமுறைகளுக்கு எதிராக தங்கள் ஆயுத போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அதே மாதிரியும் நாங்களும் தமிழ் மக்களும் எங்களுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக பல்வேறுபட்ட அகிம்சை வழி ஆயுத வழி போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய போராட்டங்களையும் எங்களுடைய அடக்குமுறைகளையும் நன்கு உணர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கண்டு தமிழ் மக்களுடைய வாழ்வியலும் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளையும் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் எடுப்பார்கள் என்கின்ற ஒரு திடமான நம்பிக்கையுடன் நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. இந்த நேரத்திலே எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் ஒற்றுமையுடன் நாங்கள் இருந்து அந்த அனுரகுமார திசாநாயக்காவிடம் உரிமை போராட்டத்துக்கான ஒரு ஒற்றுமை பயணத்துடன் நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவைப்பாடும் எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த மாற்றம் ஒன்று மக்களுக்கான மாற்றம். வடமாகாணத்தை பொறுத்த மட்டும் மக்களுக்காக போராடி இறந்து போனவர்களோட தாற்பரியமான ஒரு வசனம், உன் தேசத்தில் உன் மக்கள் அனுபவிப்பதை என் தேசத்தில் என் மக்கள் அனுபவிப்பார்களாக இருந்தால் நாங்க மக்களுக்காக இறக்க தயார். இந்த தார்மீகமான கருத்தை எந்த அரசாங்கமுமே ஏற்றுக்கொள்ளல, எங்களுக்கு செய்யவும் இல்லை. இந்த ஜனாதிபதி நிச்சயமா செய்வார். கருத்துக்களை எங்களுக்கு சொல்லி இருக்கிறார், அதுக்காக நாங்கள் வாக்களிச்சும் இருக்கிறோம். அதனுடைய அது நிச்சயம் எங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்தில் அனுபவிக்கப்பட்ட துன்பங்கள் இனிமேல் கிடைக்காது என்ற நம்பிக்கை இருக்குது, நடக்காத என்ற நம்பிக்கை இருக்குது. அதனுடைய சிஸ்டம் சேஞ்ச், கட்டாயமா அது நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். வாக்கு குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலம் லாஸ்ட் 76 இயர்ஸ் தமிழ் அரசியல்வாதிகளை வச்சு தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு இருந்தார்கள். தமிழ் மக்களை வச்சு அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு இருந்தாங்க. அவங்க தங்களோட சூட்கேஸுக்குரிய வெயிட்டுக்கு தக்கதா தான் எங்கிட்ட ஓட்டு வாங்கி கொடுத்தது. நாங்க தெரியாம ஓட்டு போட்டு கொண்டு இருந்தாங்க. இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கட்சி இந்த மேடையில எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியும் இருக்குல்ல. காரணம் என்னன்னு சொன்னா இங்க பணம் கொடுக்கப்படல, அதனால அவங்க இருக்கவும் இல்லை, இவங்களோட செய்தி மக்களை போய் சேரவும் இல்லை. ஆனபடியா தான் இந்த ஓட்டு குறைஞ்சு போனது. ஆனா இனி வரும் காலங்களில இந்த அரசியல்வாதிகள் இந்த கட்சியின் மேடையில இருக்கவும் மாட்டினோம். ஏன்னா இங்க காசு கொடுக்கப்படாது இருக்க மாட்டா. மக்கள் தானாயே தேசத்தின் குரல் சொல்லி இருந்தது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு, நீங்கள் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க கூடாது, மக்களை ரோட்ல இறக்க கூடாது, இந்த ரெண்டும் கட்டளை அரசியலுக்கு அனுப்பிவிட்டது. ஆனா 2009ஆம் ஆண்டு இவங்க முடிச்சு தள்ளிட்டு மக்கள்கிட்ட ஓட்டை கேட்கறாங்க, மக்களை ரோட்ல இறக்குறாங்க. ஆனா ஒண்ணும் நடக்குது இல்ல. ஆனா இந்த இனிமேல் தேசத்தின் குரல் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட இவே ஓட்டு கேட்க தேவையில்லை, மக்கள் ஓட் போடுவாங்க, இவை அவைய ரோட்ல இறக்க தேவையில்லை, மக்கள் சந்தோஷமா வாழுவாங்க. ஆனபடியா ஓட் குறைஞ்சி இப்ப குறைஞ்சதேட்டு நாங்க கவலைப்படல, பார்லிமெண்ட்ல நாங்க பாத்துக்கொள்வோம். இல்ல 30 வருஷ யுத்தத்தை தமிழ் மக்களின் கண்ணோட்டத்துல வேற பார்வையா இப்ப இவங்க திசை திருப்பிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த 30 வருஷ யுத்தத்தை நடத்தினவர் அதை தலைமை தாங்கினது விடுதலை புலிகள், யுத்தத்தை நடத்தினது மக்கள் தான். சரியா? என்னன்னு சொன்னா விடுதலை புலிகள் அழிஞ்ச இப்ப யுத்தம் நடக்குது தானே, அப்ப யுத்தத்தை நடத்தினது மக்கள். அப்ப விடுதலை புலிகள் என்ன சொன்னது? உன் தேசத்தில் உன் மக்கள் எப்படி வாழுகிறார்களோ அதே மாதிரி என் தேசத்தில் என் மக்கள் வாழுவார்களாக இருந்தால் நாங்கள் ஆயுதத்தை போடவும் தயார், அவர்களுக்காக நாங்க இருக்கவும் தயார். இப்ப நீங்க இந்த கேள்வி கேட்கிற காலம் நல்ல ஒரு காலம், தியாக திலீபனோட காலம். திலீபனும் அந்த 12 நாட்களுக்குள்ள ஒரு நாள் சொன்னவர், நீங்கள் யாராவது இந்தியா வந்து இடையில பூந்து எங்கள்கிட்ட ஆயுதத்தை பறிச்சபடியால் அவர் சொன்னார், நீ நாங்கள் ஆயுதம் ஏந்தினது இந்த 5 கொள்கையில வச்சு எங்கட மக்களை பாதுகாக்க, இப்ப நாங்க பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். இடையில வந்து நீ பிடுங்கிட்டாங்கடா ஆயுதத்தை, அப்ப நீ இதை செய்வியா, இதுக்கு நீ உத்தரவாதம் தாரியா, வேற ஒண்ணும் எங்களுக்கு வேணாம். எங்கட மக்களுக்கு அந்த தேசத்துல அனுபவிக்கிறத இந்த தேசத்துல அனுபவிக்க கூடியதுக்கு நீ உத்தரவாதம் தர வேண்டாம், நாங்க ஆயுதத்தை முறையிலும் சாகவும் ரெடி என்று சொன்னது. யாருமே உத்தரவாதம் தர இல்லை. இவ இப்ப உத்தரவாதம் தராம தந்திருக்கணும். அதனுடைய அதை இனி நாங்கள் செயற்படுத்த வேண்டியது எங்கட கையில தான் இருக்குது, அதை செயற்படுத்துவோம் நாங்க.
இந்த நாட்டிலே ஒரு 2-3 தசாப்தங்கள் கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலே அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த நாட்டை பல்வேறுபட்ட அரசியல் குழுக்கள் சிதைத்து சீரழித்து மிகவும் ஒரு ஒரு பின்தங்கிய நிலையில் இந்த நாட்டு எவ்வளவோ ஒரு வளமுள்ள ஒரு நாடு, எவ்வளவோ ஒரு தன்மானம் உள்ள மனிதர்களை கொண்ட நாடு, ஒரு பெருமதி மிக்க நாடு. ஆனால் அப்படி இருந்த இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டு போயிட்டார்கள் எல்லாரும். இந்த நிலைமை வடபகுதியிலும் சரி தென்பகுதியிலும் சரி நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வடபகுதியிலே தமிழ் தலைமைகள் என்று சொல்லப்படுகின்ற தலைமைகள் ஆளுக்கள் தன்னுடைய அதிகார போட்டிக்காகவும் தன்னுடைய கதிரைகளை பாதுகாப்பதற்காகவும் மக்களை கூறுபடுத்தி அவர்களை பயன்படுத்தி தமிழ் என்கின்ற அந்த உணர்ச்சியை ஊட்டி அவர்களை சிதைத்து வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று சிங்கள பகுதியிலும் தமிழர்களுக்கு எதிரான ஒரு உணர்வை கட்டி எழுப்பி அல்லது அந்த உணர்வை முன்னிறுத்தி அங்கே இருக்கின்ற மக்களையும் சிதைத்து சீரழித்து தங்களுடைய சுகபோக வாழ்வுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்கள் அந்யோன்யமாக வாழ்ந்த காலங்களை நாங்கள் பார்க்கின்றோம். 50-60 ஆண்டு கால பகுதிகளில் எல்லாம் இந்த இலங்கையை கட்டி எழுப்புறதுக்கு உழைக்கிற மக்கள் தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி மிக அர்ப்பணிப்போடு இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு பாடுபட்டிருக்கிறார். அவர்கள் அந்த தலைவர்கள் எல்லாம் இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் மத்தியிலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழலை மாற்றி அமைத்து எடுபடிகளுடைய கைக்கூலிகளுக்காக சர்வதேசங்களுடைய அதிகார வேட்கைக்கு துணை போகின்றவர்களாக தங்களுடைய சுயநல வாழ்க்கைக்காக இந்த நாட்டை சின்னவனமாக்கிய அரசியல்வாதிகளை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களெல்லாம் பிரகாசித்துக் கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே மக்களை நேசித்த மனிதர்கள் எல்லாம் நசுங்கி போயிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு காலம் மாறி இருக்கிறது. நல்ல ஒரு சூழல் வந்திருக்கின்றது. தெற்கிலே ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க முடிகின்றது. இனவாதம் பேசாத ஒரு அரசியல் சூழலை அங்கே நிறுவி காட்டியிருக்கின்றார்கள். வடக்கிலும் அது நிகழும், அந்த நம்பிக்கை இருக்கின்றது. வடக்கிலும் இருக்கின்ற தலைவர்கள் அனைத்து தலைவர்களும் செல்லா காசாக ஆகிக்கொண்டு போகின்றார்கள். அதை ஆக்க வேண்டிய, தொடர்ந்து அதை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு இன்றைய இந்த அரசியலை முன்னெடுத்து செல்லுகின்ற அரசியல் தலைமைகளுக்கு இருக்கின்றது. அந்த முற்போக்கான அரசியலை பேசுகின்ற அந்த விஷயத்தை பேசுவது மட்டுமல்ல, நடைமுறைப்படுத்தி இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒரே இன மக்களாக, இந்த sri lanka வுடைய இலங்கை அரசனுடைய இந்த நாட்டு மக்களாக இருக்கின்ற அந்த பொது பண்பின் அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற உழைக்கின்ற பெருவாரியான மக்களுடைய துன்பங்கள் துயரங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அரசு நிச்சயமாக தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதற்கு எங்களால் சகல உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு எங்களை தமிழ் மக்கள் பிரச்சனை தீரப்போவதில்லை. இதை நாங்கள் நம்பிக்கை இல்லாமல் தான் நாங்கள் இருக்கிறோம். என்றாலும் அவர் ஒரு நல்ல ஒரு முடிவெடுப்பார்னு நாங்கள் மக்கள் மத்தியில் தமிழ் மக்கள் தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களை வந்து சீரழிக்கிற அரசாங்கமாக தான் இருக்கு. காலப்பாதையில் சீரழிஞ்சு தான் போகிறோம். இனியும் அந்த சீரழி இல்லாமல் நாங்கள் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணுமா இருந்தால் இந்த ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு முகத்தில் கரி பூசாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விடயத்தை தருவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மக்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறோம். அவருக்கு வாக்குதான் குறைவாக மக்கள் வந்து ஒரு குழப்ப நிலையில இருந்தவ என்னடா போடுவோமா விடுவோமான்னு சொல்லி அந்த இதில் அவர் எதிர்பார்க்காத இதில் அவர் வந்திருக்கிறார். ஆனால் நிச்சயம் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையை தீர்ப்பாருன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. எங்களை 13 திட்டத்தை அவர் முன் வச்சு அதுக்குரிய வழிமுறைகளை செய்வாரா இருந்தால் மேலும் மேலும் அவர் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இன்னும் நாட்டை ஆளக்கூடிய ஒரு வெள்ளமாக உள்ளவராக இருப்பார். அப்படி இல்லையா இருந்தால் அவர் மீண்டும் இந்த அரசாங்கத்தை போல தோற்கக்கூடிய ஒரு கட்டத்தை பின்தள்ளுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த அனுர குமாரதுங்க ஐயா அவர்கள் நீண்ட காலம் இந்த மக்கள் வந்து பெரிய துன்பத்தில் இருக்கிற ஏழை மக்கள், இவர் வந்து ஒரு உழைப்பாளிகளுக்கும் மீனவ தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக வந்திருக்கிற தற்போதைய ஜனாதிபதி ஐயா அவர்கள், அவர் இனம், மதம், மொழி சகல வேறுபாடுகளை மறந்து எல்லாரும் இந்நாட்டு மக்கள் இவர்கள் எல்லாத்தையும் கடந்து சகலருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு இதில் வந்திருக்கிறார். இவர் ஒரு கடவுளின் வரப்பிரசாதம். எல்லாரும் என்ன உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எல்லாரும் சமத்துவமாக வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளை கடந்து வறுமை கோட்டுக்கு கீழ் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எல்லாரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். சகல மொழிகளையும் எல்லாரும் கற்று இந்த ஒருவருக்கொருவர் பேசக்கூடிய ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்து எல்லாற்ற கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இவர் மூலமா வந்திருக்கிறது. ஒரு இளைய தலைமுறை குறுகிய காலத்துக்குள்ள ஜனாதிபதி அரசியலுக்கு வந்து குறுகிய காலத்துக்குள்ளே ஜனாதிபதியை பெற்ற ஒரு முதலாவது ஆளாகவும் இளம் வயது தலைமுறையின் முதலாவது ஜனாதிபதியாகவும் அவரை கருதுகிறோம். நிச்சயமாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த பயணத்தை அவருடைய இந்த பயணத்தை நாங்கள் எதிர்பார்த்து பார்த்திருக்கோம். இல்லை, நாட்டில முதல் கட்டமாக இப்ப மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை தீர்க்கப்பட வேணும். நாட்டிலுடைய வளர்ச்சி வீழ்ச்சி அடையாமல் பாதுகாக்கப்பட வேணும். அத்தோடு தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, நாட்டுக்கும் தெரியும், உலகுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஆகவே அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம்.
இலங்கை நாட்டுக்கு புதிதாக ஒரு புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். இவர் பலவிதமான மக்கள் மத்தியிலும் வந்திருப்பது ஒரு எங்களுடைய தேசத்துக்கு ஒரு மாற்று இதாக பெறும் என்று எதிர்பார்க்கிறோம். பொதுவாக என்ன சொல்றேன் என்று சொன்னால், அவர் உலகாலம் தமிழருடைய பிரச்சனை அவர் சிக்கலுக்குள்ளால் நின்று வருகிறது. ஆனால் அவர் அவருடைய தேர்தல் ஞாபகத்திலும் சரி, எல்லா பிரச்சார முறையிலும் சரி, அவர் தமிழ் மக்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்து கொடுத்து சமமாக மற்றவங்க கூட வாழ்வதற்கு வழிவகுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய நாங்கள் இவருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து எதிர்பார்க்கிறோம்.
இந்த 75 வருஷத்துக்கு மேலே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கும் போட்டும் எந்த ஒரு இதையும் இல்லாமல் நம்பிக்கை இழந்து ஆட்சி மாறி அனுர திசாநாயக்க வரவோணுமென்றால் அனுர குமார திசாநாயக்க வரவோணுமென்று திசா காட்டிக்கு போடணுமென்று தான் நாங்கள் எண்ணினாங்க. அதே மாதிரி அவர் ஜனாதிபதியாக வரவோணுமென்னு சொல்லி கடைசி நேரம் கூடி இடையிலேயும் சில தடங்கள் வந்து தடமாறி கொண்டிருந்தும் வந்துட்டார். வருவார்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. இடையில ஒரு சந்தேகத்தின் மத்தியில இப்ப கடைசி நேரத்தில் வென்று 58% கொஞ்சம் வந்திருக்கிறார். இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இல்லை இவ்வளவு காலத்தில் இந்த ஜனாதிபதி பார்க்க நல்ல இதில் வந்திருக்கிறான்றது இருக்கு.
மற்றது அவர் வந்து கூட ஏழை மக்களோட தான் வாழ வேணும். எல்லாம் எல்லா சாதி மதம் ஒன்றும் இல்லாமல் எல்லாரும் சமமாக வாழ வேணும். இவர் நல்லது செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை தொடர்ந்தும் இருக்கும். ஒரு காலத்துல எங்களை முந்தின காலத்துல சங்கிலிய மன்னன், பண்டாரவன்னியன், ராஜராஜ சோழன், மற்றது சேரசேகரர், பரராசகர் என்ற அரசன்மார் மாதிரி இவரும் இருப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தனியாட்சியிலான் வார மேல பக்க எதிர்கட்சி ஒன்றும் இல்லாமல் தனிமையான இதில் இவர் வந்து கொண்டிருக்கார். அது நீடிச்சு இலங்கை மக்களை நல்லாக்கி வைப்பான்ற ஒரு நம்பிக்கை உறுதியும் இருக்கு.